அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
பூநூல் போட்டு நிற்பாங்க. அந்த பூநூலை ஆணி ஆகட்டம் வந்தால் மாற்றிடுவாங்க. அதில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக போட்டிருப்பாங்க. ஒருத்தர் மூணு நூல் போட்டிருப்பாங்க, ஒருத்தர் அஞ்சு நூல் போட்டிருப்பாங்க, ஒருத்தர் எட்டு நூல் போட்டிருப்பாங்க. அவங்க அவங்களுடைய இதுக்கு ஏற்ற மாதிரி போட்டிருப்பாங்க. ஆனால் இந்த பூநூல் மேலே நம்ம தண்ணி ஊற்றுறோம், அது அழுக்காகும், அழுக்கு சேரும், அது நாளடைவில் மக்கி போயிடும், அறுந்து போயிடும். ஆனால் அது அறுந்து போனால் வேறு பூநூலை மாற்றிக்கிறோம். ஆனால் உள்ளே இருக்கிற நூல் அறுந்ததுன்னா மாற்ற முடியுமா? அறுந்ததுன்னா நம்ம இருப்போமா? சிந்திச்சு பார்க்க மாட்டோன்றோம். அதனால் நம்ம வாழும்போதே உள்ளே இருக்கிற நூலை முறுக்கி விடணும். அது உறுதியோடு இருந்ததுன்னா அதுதான் நமக்கு காவல் இருக்கும் அப்படின்றதுக்காக சிவவாக்கியர் சொல்கிறாரு. பரித்தி நூல் முறுக்கிவிட்டு பஞ்சு ஓதும் மாந்தரே, துரித்து நூல் முறுக்கிவிட்டு துன்பம் நீக்க வல்லாரேல், கருத்தில் கருத்தில் நூல் கலைப்படும் கால நூல் கழிந்திடும், திருத்தி நூல் காவலுறும் சிவாய அஞ்செழுத்துமே அப்படின்றார். அப்போது இந்த நமச்சிவாயான்ற எழுத்து இருக்குது, அது சாதாரணமான எழுத்து இல்லை. ஆயிரம் மந்திரங்கள் இருந்தாலும் ஓம் நமச்சிவாயா அப்படின்னீங்கன்னா அதுக்கு இருக்கிற சக்தி வேறு எதுக்கும் இல்லை. அந்த ஓம் நமச்சிவாயான்ற அஞ்செழுத்து மந்திரம்தான் உலகம். அஞ்சு பஞ்சபூதமாகவும் இருக்குது, அஞ்சு எழுத்தாகவும் இருக்குது, அஞ்சு தெய்வங்களாகவும் இருக்குது. எல்லாமே அந்த அஞ்சு அஞ்சு அஞ்சாகவே இருக்குது. நம்ம உடலும் அஞ்சு எழுத்தாகவே இருக்குது. நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி, மண், இந்த அஞ்சு தத்துவங்களாகவும் இருக்குது. இந்த அஞ்சு எழுத்துக்குள்ளே இருக்கிற அந்த உயிரை நல்லா உறுதி பண்ணிக்கோங்க. அதை உறுதி பண்ணிக்கலைன்னா அதான் உங்களுக்கு காவலாக இருக்கும், மற்றது எதுவுமே காவலாக இருக்காது அப்படின்னு ஒவ்வொரு மகானும் சொல்கிறாங்க. நம்ம அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கணும். காலையில் சாயந்தரம் நான் குளிச்சுட்டு பூஜை பண்ணுவோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நீ தண்ணியில் இல்லை, தரையில் இருக்கிற. ஆனால் தரையில் இருக்கிறவன் அஞ்சு ரெண்டு வேளை போய் குளிச்சுட்டு தான் நான் சாமி கும்பிடணுன்ற. அதனால் உனக்கு என்னடா வரும்? தண்ணியிலேயே இருக்கிற தேரை வந்து என்னடா கண்டுது அது அப்படின்றார். அதனால் சொல்கிறாரு, காலை மாலை நீரிலே மூழ்கும் அந்த மூடர்கள் காலை மாலை நீரிலே கிடந்த தேரையை என்பெரும் காலமே எழுந்திருந்து கண்கள் மூன்றில் ஒன்றினால் மூலமே நினைப்பராகில் முத்தி சித்தி உண்டாகுமே.
மூலத்தை நினைக்கணும். முக்தி ஓணும் சக்தி ஓணுன்னுட்டு உலகம் ஃபுல்லாக மனுஷன் திரியிறானே தவிர வெளியே போய் கண்டதை தேடிக்கின்னு திரிஞ்சு முக்தியும் கிடைக்காது, மோட்சமும் கிடைக்காது. அவனுக்குள்ளே இருக்கிற மூலப்பொருளை நினைக்கணும். அந்த மூலப்பொருள் தான் சிவத்தோடு எடுத்து போய் சேர்க்கணும். சேர்த்தால்தான் ரெண்டு பொருள் சேரும்போது தான் முக்திக்கும் மோட்சத்துக்கும் வழி. அதனால் சொல்கிறார் திருமூலர், இருட்டறை மூலையில் இருந்த கண்ணி குருட்டு கிழவன் கூடல் குறித்து குருட்டினை நீக்கி மருட்டி அவளை மனம் புரிந்தாளேன்றார். இதுக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்பக்கம் மாயை என்ற மகாவிஷ்ணுவனுடைய மூச்சு இருக்குது. அதை முன்பக்கம் போனால் அந்த அம்பாள் போய் சிவத்தோடு சேர முடியாது. அதனால் மடைமாறின்னு பேர். பின்பக்கமாக எடுத்துன்னு போனோம். அதை எடுத்துன்னு போய் சிவத்தோடு சேர்த்தீங்கன்னா சிவன் கண்ணு தெரியாத காலமெல்லாம் காத்துங்கிறார் அம்பாளை பார்க்கறதுக்கு. இந்த அம்மா போய் நின்ன உடனே அவருக்கு அந்த சக்தியால் கண்ணு வந்துச்சு. கண்ணு வந்ததால் தனக்குள்ளே தன்னை சேர்த்துக்கினார், இணைச்சிக்கினாங்க, கல்யாணம் பண்ணிக்கினாங்க. இந்த பிரிஞ்சு போயிருந்த ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கினதுக்கு காரணமாக இருந்த இந்த பிள்ளையை நடுரோட்டில் விடுவாங்களா? அந்த பிள்ளையை தனக்குள்ளே சேர்ப்பாங்க. அந்த தனக்குள்ளே சிவத்தோடும் சக்தியோடும் அந்த ஜீவன் சேரும்போது தான் முக்தி மோட்சம் கிடைக்கும். இதுதான்டா முக்தி மோட்சத்துக்கு வழி அப்படின்றார். அப்படிப்பட்ட வழியெல்லாம் நமக்கு சொல்லி கொடுத்து கூட நம்ம சீரான மொழியில் போல பட்டினத்தார் சொல்கிறார், மூலத்தில் உதித்தெழுந்த முக்கோண சக்கரத்துன் வாழைதனை போற்றாமல் மதிமறந்தேன் பூரணமே, உந்தி கமலத்து உதித்து நின்ற பிரம்மாவை சந்தித்து காணாமல் தட்டிழந்தேன் பூரணமே. உந்தி கமலத்து உதித்து நின்ற பிரம்மாவை சந்தித்து கா ஒவ்வொரு ஆதாரத்துக்கும் உங்களுக்கு பாடம் கொடுக்குறார். அந்த ஒவ்வொரு ஆதாரமும் நீங்கள் அந்த அஞ்சு அஞ்சு நிமிஷம் அங்கே நின்று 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 போகும்போது ஒவ்வொரு தெய்வ துணையும் உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஒவ்வொரு தெய்வ துணையும் கிடைக்கும் போது கடைசியில் சகசிராரம் ஏறும்போது அந்த சகசிராரத்தில் நீ போய் இணையும் போது உங்களுக்கு முக்தி கிடைக்கும். அதுக்காக முயற்சிகளை நீங்கள் பண்ணிக்கினே இருக்கணும். அந்த முயற்சியிலேருந்து பின் வாங்கவே கூடாது. அப்படி வாங்கினீங்கன்னா நீங்கள் அதை அடைய முடியாது. அதனால் ஏணிப்படி மாதிரி அது. மூலாதாரம், சுதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை, சகசிராமம், ஏழு ஸ்தானங்கள் அது. அந்த ஏழு ஸ்தானத்துக்கு உன்னுடைய சுவாசமாகப்பட்டது போய் அடங்கணும். ஏழாவது ஸ்தானத்தில் அடங்கணும். அப்படி அடங்கச்சின்னா தான் ஞானம் கிடைக்கும். அதை அடங்கணும்னா மனம் அடங்கணும். மனம் அடங்கணும்னா புலன் அடங்கணும். புலன் அடங்கணும்னா செயல் அடங்கணும். இவ்வளவும் ஒன்றோட ஒன்று தொடர்பு உடையது. ஆனால் இது எல்லாம் அடங்கி போச்சுன்னா வீடு இல்லை, வாசல் இல்லை, வேலை இல்லை, வெட்டி இல்லை, சொந்தம் இல்லை, பந்தம் இல்லை. ஆனால் இதையெல்லாம் செய்துக்குன்னு அடக்கி பழகணும். அடக்கி பழகும் போது அது ஒரு நாள் அடங்கிடும் தானாகவே. ஆனால் அடக்கி பழகாமல் ஏதோ இங்கே ஒரு நாள் வரோம், பார்க்குறோம், பேசுகிறோம், போகிறோம், வரோன்றதுனால அது ஞானம் கிடைச்சிடாது உங்களுக்கெல்லாம்.
ஏன்னா ஒவ்வொரு மனுஷனும் தனக்குள்ளே இருக்கிற பொருளை தான் தான் தேடி எடுக்கணும், பிறரால் கொடுக்க முடியாது. எல்லாரும் சொல்லுவாங்க, நான் கை வச்சா உனக்கு இதாகிடுங்க, நான் கை வச்சா நீ கோடி சொன்னார். இங்கே இங்கே நான் கை வச்சா யாரும் பிச்சைக்காரனாக தான் போய்க்கிறான், எவனும் பணக்காரனாக கிடையாது. ஏன்னா நானே ஒரு பிச்சைக்காரன் தான். அதனால் யார் கை வச்சா யாரு உன்னுடைய விதி என்ன முடிவு மடி முடிவு பண்ணிக்குதோ அதனுடைய படி தான் உன்னுடைய வாழ்வு அமைய போகுது. இதை நான் வச்சு உன்னை காப்பாற்றவும் முடியாது, நான் கை வச்சு உன்னை சாகடிக்கவும் முடியாது. ஏன்னா எனக்கு அந்த சக்தியும் கிடையாது. அதனால் இதை மாதிரிலாம் சொல்லி ஏமாத்துறாங்கன்னு போய் ஏமாந்துடாதீங்க. தயவு செய்து உங்களுக்குள்ள உங்களையே ஆராயுங்க, உங்களையே நினைங்க. நீங்கள் தான் பிறக்க போகிறீங்க, நீங்கள் தான் சாக போகிறீங்க. ஒவ்வொரு பிறவிலையும் வரப்போகிறது உங்களுடைய உயிர் தான். உலகத்தில் இருக்கிறவன் யார் தொடர்பு இருந்ததுன்னா அடுத்த பிறவியில் தெரிய போதில்லை. தாய் தெரியாது, மனைவி தெரியாது, சகோதரி தெரியாது, தப்பான்னு தெரியாது. அப்போ உங்களை மட்டும்தான் உங்களுக்கு ஒவ்வொரு பிறவிலையும் தொடர்பு. அப்படிப்பட்ட தொடர்புடைய உயிரை தொடர்பு கொண்டு அதோட உறவாட கற்றுக்கினீங்கன்னா உங்களுடைய ஆன்மா சாந்தி பெறும். அந்த சாந்திக்காக தான் இந்த ஞானம் தேவை. அந்த ஞானத்தை அடையிறதுக்கு முயற்சிகளை பண்ணுங்க, அதில் வெற்றி அடையுங்க. அதுதான் வாழ்க்கையினுடைய முடிவாக இருக்கணும்.
ஐயாவோட சீட சீடர்களுக்கோ பக்தர்களுக்கோ எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம்.
ஆத்மானம் சொல்லுங்க.
ஆத்ம வணக்கம் ஐயா. ஐயா, பதாஞ்சலி யோக சூத்திரத்தில் எட்டு வரி சொல்லியிருக்காங்க.
ம் ம்
பிராணாயாமம், ஆசனம், நியம, யம, பிரத்யாகார, தாரண, தியான, சமாதினி. இப்போ நம்ம யோக பாதைக்கும் இதுக்கு எதனா சம்பந்தம் இருக்கையா?
நம்ம அட்டாங்க யோகம், இது பதஞ்சலி யோக சூத்திரம் இல்லை, அட்டாங்க யோகம்.
ஆ
இந்த அட்டாங்க யோகத்தை திருமூலரும் சொல்லியிருக்காரு, பதஞ்சலியும் சொல்லியிருக்காங்க. இந்த அட்டாங்க யோகத்தை பேஸ் பண்ணி தான் யோகா பயிற்சியே நடக்கும். அட்டாங்க யோகம்னா எட்டு அங்கம்.
சரி.
ஃபஸ்ட் என்ன சொல்ல, இயமம், நியமம், பிரத்தி பிராணாயாமம், பிரத்யாகாரம், ஆசனம்
பிராணாயாம, யம, தாரண, தியான, சமாதி.
எல்லாம் வந்து எதுனா எட்டு அங்கங்கள். மொத்தம் இந்த யோகா பயிற்சிக்கு எட்டு அங்கங்கள், அது அட்டாங்க யோகம்னுவாங்க. இது திருமூலரும் கையாண்டுக்கிறாரு, பதஞ்சலியும் கையாண்டுக்கிறாரு. சரிங்களா? ஆனால் திருமூலர் பரம்பரையும் வேற மாதிரி இருக்கும், பதஞ்சலி பரம்பரையும் வேற மாதிரி இருக்கும். ஆனால் ரெண்டு பேரும் பாடம் வாங்கினது ஒரே பொ ஒரே பொருள்கிட்ட தான். யார்கிட்ட? சிவபெருமான்கிட்ட தான் அங்கேருந்து தான் வராங்க. ஆனால் திருமூலர் பாடம் சொன்னது பார்த்தீங்கன்னா புருவ மைய, இது புருவ மையத்தை கவனிப்பான்வார். பதஞ்சலி யோகம் சூத்திரம் பாடம் கவனிச்சிங்கன்னா மூக்கு நுனியை கவனிப்பான்வார். இது ரெண்டும் டிஃப்ரெண்ட் வரும். ஆனால் ரெண்டுமே நோக்கம் ஒன்று தான், செயல்படுற விதம் வேறு வேறு. சரிங்களா?
சரி.
அதுதான் ராஜயோகத்தை பேஸ் பண்ணி தான் இதை பாடமே. அது எட்டு அங்கங்கள்,
ராஜயோகத்தில் எத் எத் எவ்வளோ இருக்குதுய்யா? இது எட்டுதா?
எட்டு தான்.
எல்லாமே எட்டுதா?
இதே தான் இப்போ இந்த சொன்னீங்க இல்லையா, இதுதான் எல்லாத்துக்கும் அடிப்படை. யோக பயிற்சி. யோகா பயிற்சியின் மூலியமா ஞானத்தை அடையணும்னா இது இல்லாமல் ஒன்றுமே நடக்காது சாமி.
சரியா ஐயா. இது ஒரு ஒரு ஒருக்கும் ஒரு ஒரு விளக்கம் சொல்ல முடியுமா ஐயா?
என்ன
பிரத்யாரான என்ன ஐயா?
முதல்ல ஏமத்துலேருந்தே போயிடலாமே.
நியமா.
ஏமம் ஏமம்னா என்னன்னா, நம்ம கிட்ட இருக்கிற அந்த கெட்ட விஷயங்கள் எல்லாம் முதல்ல வெளியே தள்ளணும். ஒரு நல்ல விஷயத்தை பிடிக்கணும்னா ஏற்கனவே இருக்கிற ஒரு பொருளை வெளியே தள்ளினால் மட்டும்தான் புதுசாக ஒரு பொருளை கை கொள்ள முடியும். அப்போ நம்ம கிட்ட இருக்கிற கெட்ட விஷயத்தெல்லாம் முதல்ல வெளியே தள்ளணும். அடுத்து நியமம். நியமம்னா இப்படி தான் வாழ போகிறோன்ற ஒரு விஷயத்த எடுத்துக்கணும். அப்போ முதல்ல கெட்டத்தை விடணும், அப்புறம் இப்படி தான் வாழ போகணும்னு ஒரு முடிவுக்கு வரணும். சரிங்களா? இது ஒரு படிநிலை. இது எதுக்காகன்னா யோக பயிற்சிக்கு அடிப்படையே கெட்டதை முதல்ல விட்டணும், நல்லதை பிடிச்சிக்கணும். இது இது இல்லாமல் அங்கே போகவே முடியாது. சரிங்களா?
ಸರಿ ಅಯ್ಯ.
இந்த மாதிரி ஒவ்வொன்றும். அடுத்தது ஆசனம். யோகத்துக்கு அடிப்படை ஆசனம். உட்கார முடியாதவங்களால யோகத்தால் பயிற்சி யோக பயிற்சிக்கு போகவே முடியாது. அப்போ ஆசனம்ன்றது யோகத்தில் ஒரு முக்கியமான நிலை. அடுத்து பிரத்யாகாரம். முதல்ல மனசை ஒரு இடத்துல நிற்க பழக்கணும். எதுன்னு தெரிஞ்சுட்டா அங்கேயே நிற்க பழகணும். அடுத்து என்ன பண்ணணும்? பிராணாயாமம். அடுத்து இங்கேருந்து தான் நமக்கு வழிமுறையாக ஸ்டார்ட் ஆகுது. இந்த மூச்சானது கண்டபடி ஓடுது. வாக்கிங் பண்ணால் ஒரு மூச்சு ஓடுது, ஓடினா ஒரு மூச்சு ஓடுது. ஒன்றுமே பண்ணாமல் உக்காந்துக்கிறோம்பா. ஒரு பொண்ணை பார்த்தா நம்ம மூச்சு அதிகப்படியாக செலவாகும். பார்த்ததோடு போனால் பிரச்சனை இல்லை. அதை சிந்திச்சோம்னா, பொண்ணை பற்றி சிந்திச்சாலோ இல்லை வேற ஏதாவது கற்பனைக்கு போனாலோ நம்மளோட மூச்சானது அதிகப்படியாக விரயமாகும். இது நடைமுறையில் இருக்கிற சிக்கல். அப்போது இந்த விரயமாகக்கூடிய மூச்சை நான் நெறிப்படுத்தணும்னா அதுக்கு அடிப்படை பிராணாயாமம். சரிங்களா? மூச்சை இப்படி தான் ஓட்டணும். அறுபத்தி நாலு முப்பத்தி ரெண்டு பதினாறுன்ற அந்த வித்தியாசத்தில் ஏற்றி இறக்கணுன்றது தான் கலை. ஆனால் நாம் அந்த சப்ஜெக்ட்டுக்கு போகிறதில்ல. அது வந்து ஒரு பாலப்பாடம்.
ಸರಿ.
சரிங்களா? இப்படி ஏற்றி இறக்கணுன்றது பாலப்பாடம். நம்ம அதெல்லாம் தாண்டி சித்தர்கள் வழிமுறையில் வந்துட்டோம். ஆனால் இங்கே நடக்கிறதும் பிராணாயாமம் தான், செயல்முறையில் வித்தியாசப்படும். சரிங்களா? இந்த பிராணாயாமம் தான் மேல்நிலைக்கு கொண்டு போகும்.
ಧಾರಣ ಅಯ್ಯ, ಧಾರಣ.
தாரணைக்கு போகும். தாரணை என்ன என்னன்னா, இப்போது சூரியன் வந்து காஞ்சிட்டே இருக்கிறான் சமயம். எந்த பொருளையும் அவனால் எரிக்கவே முடியாது. வெறும் சூடு மட்டும்தான் இருக்கும். எந்த பொருளும் எரிஞ்சதா சரித்திரமே கிடையாது. ஆனால் இந்த சூரியனோட ஒளியை ஒரு சூரியகாந்த பஞ்சு வச்சிட்டோம்னா, ஒரு சூரியகாந்தம் வச்சோம்னா என்ன ஆகும்? அந்த லென்ஸு வழியாக இதே சூரிய ஒளி அந்த லென்ஸு வழியாக போச்சுன்னா என்னாகும்? கீழே இருக்கிற பஞ்சு எரியும்.
கட்டி எரியும்.
அப்போது பரவினுகிற மனசு, பரவினுகிற சிந்தனைகள் எல்லாம் ஒரு புள்ளியில நின்னால் அதுக்கு பேர் தாரணை.
ಧಾರಣೆ.
அந்த தாரணையால் மட்டும்தான் நம்ம தியானத்துக்கே போக முடியும். அதுதான் ஆடாமல் அசையாமல் ஒரு புள்ளியிலேயே மனசு நின்னா பஞ்சு எப்படி சூரியன் எப்படி பஞ்சு எரிக்குதோ அந்த மாதிரி இருக்கிற கர்மாவெல்லாம் அழிக்கக்கூடிய ஒரு சக்தி எங்கே வரும்னா ஆடாமல் அசையாமல் நிற்கக்கூடிய அந்த மனசால தான். அது ஒரு புள்ளியில் மனம் நிற்கிறது.
ನಿಕ್ರದಯ್ಯ.
ஆமாம், இது நின்னால் மட்டும்தான் நம்ம தியானத்துக்கே போக முடியும்.
ಅದೇ ನೆಕ್ಸ್ಟ್ ಧ್ಯಾನ ಇರ್ತದೆ.
நெக்ஸ்ட்டு தியானம். தியானம்ன்றது என்னையே நான் அர்ப்பணம் பண்ணுறது. யாருக்கு அர்ப்பணம் போகிறேன்? யார் வாங்க போகிறா? இங்கே வாங்குறதுக்கு ஆள் இல்லை, கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை.
ಸರಿ.
ஆனால் இது எங்கே போகுதுன்னா என்னையே நான் இறைவனுக்கு தானம் பண்ணிடுறேன். எப்பா நான் ஒன்றுமே இல்லைப்பா, உன்னை நம்பியே நான் இருக்கிறேன், என்னை நீ அர்ப்பணம் எடுத்துக்கோ அப்படின்றது தான் தியானம். அந்த நிலையில மனம் இருக்காது, சித்தம் இருக்காது, புத்தி இருக்காது, அகங்காரம் இருக்காது, எல்லாம் ஒடுங்கி நான் அவனா இருப்பேன். இது தியானத்துல பழகுனா என்ன ஆகும்னா இந்த பயிற்சி தான் சமாதியில கை கூடும். புரியுதுங்களா?
சரி.
இது ஒரு பயிற்சி, எட்டு அங்கங்கள் சமாதி நிலை.
கட கடைசி சமாதி ஐயா. இது எல்லாமே கை கூடினா சமாதியில.
சமாதி நிலை. இப்போ இந்த பயிற்சிகள் மூலியமாகவே இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அனுபவிக்கிறோம். இந்த அனுபவிக்கிற விஷயம் அதுவாகவே நிலைச்சி நின்னால் அதுக்கு பேர் சமாதி. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வந்து போகுது இல்லையா, அது பூரணமாக அதுவாக ஆகிட்டா அதுக்கு பேர் சமாதி.
ஆமாம் ஐயா. ஐயா இப்போ சமாதினா நாங்கள் இறக்குறோம் அவ்வளோதான். அம்மா ம மறுபிறப்பு இல்லாத மாதிரி இறக்குறது
சமாதி போனால் பிறகு வேண்டிய அவசியமே இல்லை.
சமாதினால போயிடணும்.
போயிட்டால் பிறவி எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. பிறவி யாருக்கு வரும்? இந்த உடலை விட்டு உயிர் வெளியே போனால் அது கண்டிப்பாக இன்னொரு பிறவி எடுத்து ஆகணும். அதுதான் விதி. இது உலக வாழ்க்கையில் உலக மக்கள் எல்லாருமே அதுதான் பொருத்தம். ஆனால் சமாதியில் என்ன ஆகுதுன்னா, இந்த உடலை விட்டு உயிர் வெளியே போகவே இல்லை, இது உள்ளுக்குள்ளே ஒடுங்குது. அதுக்கு ஒ அது ஒது ஒடுங்கிறதுக்கான இடமும் இருக்குது. அது யோகத்தால் முடியும், ஞானத்தால் முடியும்.
சராசரி மனிதர்கள் சமாதியானா அதில் போக முடியாது.
போக முடியாது. அவன் தான் ஐம்புலன் இந்த ஒன்பது வாசலோட உறவாடிக்கின்னு இந்த ஐம்புலனோட உறவாடிக்கின்னு வெளியே போயிடும். ஆனால் பத்தாவது வாசல் தேடி போகிறதுக்கான வழி யார் கொடுப்பா? ஒரு குருநாதர் காட்டி கொடுத்தால் மட்டும்தான் போகும். அப்படி பத்தாம் வாசல் போய் அதை திறந்தால் இந்த இதுக்கு இந்த பிறவிக்கு மரணம்ன்றது இல்லை. மரணம்ன்றது இல்லாதனால அதுக்கு பிறவின்றதும் இல்லை.
சரி.
சரிங்களா? அதுதான் சமாதி நிலை.